தவேகாவோட கொள்கைகள் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நேரடியாக வந்து பிஜேபி எதிர்க்கிறாங்க. கரூர் ட்ராஜடிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்லாம் வந்து யாருமே வந்து அதை கட்சி, ஏன்னா அது வந்து விசில் அடிச்ச குஞ்சுகள்ங்கிற மாதிரி சும்மா நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. நமக்கு அந்த வெக்கமான சூடு சொன்னிருக்கு. நம்ம ஒரு ஐம்பது வருஷம் ஒருத்தர்கிட்ட வேலை பார்த்துட்டு நம்ம யாருக்காக அந்த கட்சியை சேர்ந்தோம்.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு சிவசங்கர் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று அரசியல் வந்து ஒரு பெரிய பரபரப்பையே தொட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பத்து ஒம்பது முறை எம்எல்ஏ, அதிமுகவில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே பயணித்தவர். அப்புறம் அந்த கட்சியிலேருந்து அவரை நீக்கிட்டாங்க. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே அவர் வந்து தாவேக்கால போய் அவர் வந்து சேர்ந்திருக்காரு. இது எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கொடுக்கும்?
இப்போ அவர் வந்து ஒரு இப்போ இருக்கிற எம்எல்ஏஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது துரைமுருகன் அவர்களுக்கு அப்புறம் வந்து ஒன்பது முறை போட்டியிட்டு எட்டு தடவை ஜெயிச்சிருக்கிறாரு அவர். மோர் தென் ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து அவருக்கு என்ன சொல்கிறது அரசியல் மிகப்பெரிய அனுபவம் இருக்குது. இப்போ அவர் இந்த கட்சியில் ஏடிஎம்கேலேருந்து அவரை நீக்கினதுக்கப்புறம் வந்து தேவைக்கேல சேர்ந்துருக்கிறாரு. ஒரு விதத்தில் வந்து எனக்கு கேட்டால் அதை நான் பாராட்டணும்னு தான் சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் திமுக உருவான வரலாறு பார்க்குறீங்கன்னா திமுக திராவிடர் கழகம், திமுக அதாவது காங்கிரஸை ஒழிக்கணுங்கிறக்காக ஆரம்பிச்சது தான் திமுக. காங்கிரஸை வந்து அந்த ஆட்சி அகற்றணும்னு தான் திமுக ஆரம்பிக்கிறாங்க. திமுக ஆட்சி அகற்றணுங்கிறக்காக ஏடிஎம்கே ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த ஏடிஎம்கேல வந்து ஒருத்தர் வந்து மோர் தென் ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து பணி அதாவது பணி செய்துட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு பிரச்சனை ஒரு இஷ்யூ வருது. அந்த இஷ்யூக்குள்ளே நம்ம போக வேண்டாம். வெளியே வரும்போது மறுபடியும் அவர் டிஎம்கேக்கு போகல, இன்னொரு அல்டர்னேட்டிவ் தான் தேடுறாங்க. அப்போ அந்த கொள்கை பிடிப்பு அப்படிங்கிறத அந்த இடத்துல நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் நினச்சிருந்தா அவர் வந்து டிஎம்கே ஜாயின் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து அவர் டிஎம்கேல எட்டு போகிறதுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. இந்த இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களாம் ஒரு அரை மணி நேரம் பேசினாங்கலாம் சொன்னாங்க. பட் இருந்தாலும் எம்ஜிஆர் என்ன காரணத்துக்காக, ஏன்னா இவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிறாரு. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது அப்போ இருந்தே அவர் ட்ராவல் பண்ணுறாரு. அதுக்கு ஒரு விசுவாசம். ஏன்னா இதை வந்து நீங்கள் எத்தனையோ பேர் ஏடிஎம்கேலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே இங்கேருந்து நமக்கு வெளியே போகணும்னு நினச்சோன்னா அவங்க பதவி பணம் அதிகாரத்துக்காக எங்கே போகிறாங்க, ஏடி டிஎம்கே கிட்ட தான் போகிறாங்க. அப்போ என்ன காரணத்துக்கு அவங்க நீங்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க? ஏடி எம்ஜிஆர் இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், அவர் காலத்தில் நீங்கள் பல பதவிகளையும் பணம் எல்லா சுகத்தையும் நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. அனுபவிச்சதுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் இதுக்கப்புறம் வந்து நமக்கு அவங்களாம் இல்லை, அடுத்த கட்டத்துக்கு நம்ம எங்கே போகணுங்கிறப்ப அந்த கொள்கையெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் நேரடி எங்கே போய் சேர்றாங்க? டிஎம்கே. டிஎம்கேல சேரக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. உங்கள் கட்சி எதுக்காக ஆரம்பிச்சாங்க?
ஏன்
டிஎம்கே அதாவது அது வந்து என்ன சொல் தீய சக்தி, அதால் மக்களுக்கு அது அது இருந்தால் Tamil Nadu முன்னேறாது, அதுக்காகத்தான் வந்து அதை விட்டு வெளியே வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் வந்து அதை கொண்டு வராங்க. அப்போ இந்த கொள்கைங்கிறத வந்து இதுக்கு முன்னாடி எனக்கு இப்போ ரூலிங் டிஎம்கே கவர்மெண்ட் சொல்கிறத விட அதில் nearly thirteen M thirteen ministers வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போனவங்க தான்.
ஏடிஎம்கேல இருந்து
அப்போ இவங்களை இத்தனை பேருக்கு எனக்கு கேட்ட கொள்கைகளே இல்லை. உங்களுக்கு என்ன கொள்கை? நீங்கள் வந்து உண்மையாகவே வந்து எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் வந்து நீங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ளுங்கன்னா உண்மையாக தலைவராக ஏற்றுக்கொண்டவன் இந்த பக்கம் போக மாட்டான். வெக்கமான சூடு சொல்கிறவன் அந்த பக்கம் போக மாட்டான். அப்போ அந்த விஷயம் அப்படி அந்த அடிப்படையில் பார்க்கும்போது என்ன கேட்டால் இது வந்து உண்மையாக பாராட்ட வேணும். ஏன்னா அவர் வந்து அங்கே போகலை, உண்மையாகவே எதுக்கு போகலைங்கிறது வேற. ஆனால் என்னோட பார்வையில் எனக்கு எப்படி தோணுதுன்னா, இதை வந்து அவர் எம்ஜிஆர் மேலே வச்சிருக்கிற ஒரு என்ன சொல்றது ஒரு பற்றுன்னு சொல்லலாம். ஒரு என்ன சொல்ல நமக்கு அந்த வெக்கமான சூடு சொன்னிருக்கு. நம்ம ஒரு ஐம்பது வருஷம் ஒருத்தர்கிட்ட வேலை பார்த்துட்டு நம்ம யாருக்காக அந்த கட்சியை சேர்ந்தோம், அந்த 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 அளவுக்கு ட்ராவல் பண்ணிட்டு அந்த விசுவாசமாக அந்த இடத்துக்கு போகாமல் இன்னொரு இடத்துல போய் சேர்ந்துருக்கிறாரு. அப்போ அப்படி பார்க்கும்போது வந்து எனக்கு அது ஒரு விதத்தில் அது பாராட்டக்கூடிய செயல் தான். ஏன்னா நம்ம அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம அதை சொல்ல முடியாது, நம்ம சின்ன பசங்க இந்த இந்த இடத்துல. பட் இதை உண்மையாகவே நமக்கு ஏ டிஎம்கேல போய் சேராமல் இவர் சேர்ந்ததுக்கான காரணம் இப்படி தான், அந்த கொள்கை ரீதி தான் நினைக்கிறேன்.
இல்லை, அவரு அதிமுக விட்டு வெளியில வந்தா அவருக்கு முதல் ஆப்ஷனா பிஜேபியில இருந்திருக்கணும். ஏன்னா வளர்ற கட்சி அப்படிங்கும்போது பிஜேபிக்கு வராம அவர் தவெக போறாருன்னா பிஜேபி வளரலையோ அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு சந்தேகம் வரும்.
இல்லை, அதாவது இந்த திராவிட கொள்கை இப்போ இன்னொரு இப்போ நீங்கள் அடுத்த கொஸ்டின் நீங்கள் வரும்போது எனக்கு எப்படி தோணுதுன்னா, டிஎம்கேவும் தேவைக்கோட கொள்கைகளை நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள்.
ஒரே மாதிரி தான் இருக்கு
டிஎம்கே, டிஎம்கே, ஏடிஎம்கே, தவெக மூணையுமே லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். பெரிய டிஃபரன்ஸ் நீங்கள் கண்டுபிடிக்க, இந்த அட்டை படத்தில் போடுவாங்களா ஆறு வித்தியாசங்களை கண்டுபிடின்னு சொல்கிற மாதிரி பெரிய வித்தியாசம்லாம் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு அதாவது இவங்களோட ரெண்டுமே திராவிட கொள்கை. இப்போ நீங்கள் ஏடிஎம்கேல திராவிட கொள்கைன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருமொழி கொள்கை தான். ஆனால் பிஜேபி பொறுத்தவரை நம்ம என்ன சப்போர்ட் பண்ணுறோம், மும்மொழி கொள்கையை சப்போர்ட் பண்ணுறோம்.
மூணுக்கு.
நாங்கள் நீட்டை நீ நீட்டை வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ஆனால் இவங்களும் பார்த்தீங்கன்னா நீட் வேண்டாங்கிறதா ஏடிஎம்கேவோட ஸ்டாண்டப். அப்போ ஆனால் இது கூட்டணிக்குள்ளே வரும்போது என்ன பண்ணுறோன்னா நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு சுச்சுவேஷனால வந்து ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கொண்டு போகிறங்கிறனால தான் அதுதான் வந்து ரியாலிட்டி. அப்போ இந்த கொள்கைகளை நீங்கள் அடுக்கி பார்க்கும்போது டிஎம்கே, ஏடிஎம்கே, தவெக, பிஜேபி நீங்கள் அடுக்கிறீங்க அப்படின்னா அவருக்கு அந்த சிமிலாரிட்டி படி பார்க்கும்போது டிஎம்கேக்கு அவர் போக விருப்பம் இல்லை. என்ன காரணம், நான் சொன்ன மாதிரி கொள்கை பிடிப்பு தான். எம்ஜிஆர் காலத்துலேருந்து வளர்ந்த நம்ம வந்து நாங்கள் போகக்கூடாதுன்னு நினைக்கிறப்போ உங்களுக்கு அல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தவெக. இந்த கொள்கை, ஏன்னா நீங்கள் இவர் கொள்கைகளால தான் இவர் வந்து டிஎம்கேல சேரலாங்கிற எல்லாம் உறுதியாக சொல்லணும். ஏன்னா இவர் ஐம்பது வருஷம் இருந்திருக்கிறார், இவர் நினைச்சிருந்தா பணம் பதவி சுகம். நீங்கள் நாள் நேற்று இவர் வந்து தவெகவுக்கு பொதுவாக நீங்கள் டிஎம்கேல சேர்ந்திருந்தார் அப்படின்னா இவர் என்ன பதவி கேட்டாலும் கொடுப்பாங்க. ஆனால் இதுக்குமே அவங்க தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க ரூலிங் பார்ட்டி இவர் கேட்க இவர் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுக்குற தயாராக இருக்காங்க. ஆனால் அவர் அங்கே போகலை. ஸோ அதனால் அந்த கொள்கையினால தான் வந்து அவர் இன்னொரு இடத்துக்கு வராரு. அப்போ அந்த கொள்கையை அவர் பார்க்கும்போது பிஜேபியோட கொள்கை இந்த ஸ்டாண்டர்ட் போகணும். நீங்கள் இவர் இந்த பிஜேபி வராருன்னா இந்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு முழுசாக வந்து அவர் சப்போர்ட் பண்ணணும், பேசணும். அப்போ ஆனால் அந்த கொள்கைகளுக்கு வந்து நமக்கான சப்போர்ட் பண்ண முடியுமா? நம்ம ஏடிஎம்கேல இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணியிருக்கிறோமே, இப்போ அதுக்கு சிமிலராக எது இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தேவைக்காவோட கொள்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஸோ அப்படி தான் நான் அதை நான் பார்க்குறேன். நீங்கள் அந்த வளர்ச்சிங்கிறத அவர் அவர் ஏன்னா இவர் வந்து பணத்துக்காகவோ பதவிக்காகவோ வந்து இவர் மாறலை. இவருக்கு வந்து ஒரு பிரச்சனை, அந்த அதுக்கு அடுத்து அந்த கொள்கைகள் நமக்கு எது கொஞ்சம் செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது அவருக்கு அந்த இடம் ஆப்டா இருந்திருக்குங்கிற மாதிரி நான் தோணுது எனக்கு.
ஸோ இப்போ இது போகிற போக பார்த்தா ஒரு தேவர் ஜெயந்திக்கு வந்து திரு ஓபிஎஸ் அவர்களோடையும் டிடிவி அவர்களோடையும் பசும்பொன் போயிருந்தாரு.
ஆமாம்
அங்கே தான் இந்த பிரச்சனை எல்லாமே ஆரம்பிக்குது.
ஆமாம்.
அப்போ தான் அவர் கட்சியை விட்டு இருக்கு.
இல்லை, பிரச்சனைங்கிறது வந்து ரொம்ப நாளாகவே இருக்குது.
அது வெடிச்சது அடுத்த ஸ்டேஜ் இருந்தது
அது அடுத்த ஸ்டேஜ், ஆ அடுத்த ஸ்டேஜ் வரும்போது அது அன்னைக்கு தான் அது வந்து வெளியே, ஏன்னா ரொம்ப நாள் அது புகஞ்சுக்கிட்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் வந்து அது பஸ்ட் ஆகுது நமக்கு அது.
ஃபர்ஸ்ட் ஆனது.
ம்
ஸோ அன்றைக்கி அவரை கட்சியை விட்டு நிற்கிறாங்க, அவர் சார்ந்து இருக்க பலரையும் நிற்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ அதுலேருந்து இது இப்போ என்ன ஆகும்னா, இப்போ தினகரன், ஓபிஎஸ் அப்புறம் செங்கோட்டையன் அவர்கள் மூவரும் அப்புறம் விஜயோட ஒரு அலையன்ஸ் சேரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு ஒரு பெரிய டிராபேக்காக இருக்காதா? ஏற்கனவே வந்து தெற்கு மண்டலத்தில் ஏடிஎம்கேக்கு ஒரு பின்னடைவு இருக்கும்போது இப்போ இது கூடுதலாக இன்னமும் ஒரு பிரச்சனை வராதா?
இல்லை, ஆமாம் ஆமாம். அதாவது இது எப்படின்னா நமக்கு வந்து உண்மையாக சொல்ல போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு செங்கலாக வந்து உருவுற மாதிரி தான். இது வந்து பின்னாடி இருந்து யார் பண்ணுறாங்க, இது உண்மையாகவே யாருக்காக நடக்குதுங்கிறதெல்லாம் வந்து நம்ம அதை ஜட்ஜ் பண்ண முடியாது. ஆனாலும் அது வந்து ஒவ்வொருத்தராக நம்ம வெளியே வரும்போது இதை வந்து நம்ம இந்த தேர்ட் பார்ட்டி, நம்ம வந்து அந்த ஏடிஎம்கே பார்ட்டி பற்றி நம்ம அதை உட்கட்சி பூசலை பற்றி நம்ம பேச முடியாது. பட் வெளியிலேருந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும், நீங்கள் ஒவ்வொருத்தருமே முக்கியம். இப்போ நீங்கள் இது என்ன என்ன கேட்டால் ஒரு சிறிய பின்னடைவு இருக்குது அப்படிங்கிறத உண்மையை நம்ம சொல்லணும். ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி நம்ம வந்து, ஏன்னா அதை ஏடிஎம்கே அவங்க டேரெக்டாக டிஃபெண்ட் பண்ணுவாங்க, நம்ம அப்படி டிஃபெண்ட் பண்ண முடியாது. என்ன காரணம், நீங்கள் இவர் பின்னாடி ஒரு நூறு பேர் இருப்போம் இருக்க மாட்டாங்களா? இப்போ நீங்கள் வந்து ஏடிஎம்கே இந்த டி நகர் தியாகராஜ நகர் தொகுதியில் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டில் தான் ஒருத்தர் தோல்வி தழுவுறாரு. அப்போ இவர் இவர் ஆமாம், அப்போ நூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டில் தோல்வி தழுவுறாருன்னா இவருக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், குறைஞ்ச ஒரு இரநூறு பேர் வெளியே வந்துருக்க மாட்டாங்க.
சத்யா அவர்கள்
ஒரு சும்மா நான் ஒரு பேஜுக்கு சொல்கிறேன். அப்போ அந்த இடத்துல ஒரு இரநூறு பேர்னால இங்கே ஒரு நூற்றி முப்பத்தி நூற்றி முப்பத்தி ஏழு பேரால் நீங்கள் ஒரு தொகுதியை நம்ம இழக்கிறோம்.
அப்போ இங்கே ஒரு இரநூறு பேர், இது மினிமம் சொல்கிறேன், நான் சொல்கிறது மினிமம் கவுண்ட் சொல்கிறேன். அப்போ வெளியே வர்றாங்க அப்படின்னா அது ஒரு சிறிய பின்னடைவு தான். அதை வந்து இவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க? ஏன்னா ஒவ்வொருத்தராக இதை மாதிரி வெளியே வரும்போது நமக்கு என்ன சொல்கிறது, பிரிஞ்சு இருக்கும்போது வந்து யாருக்கு லாபம்னா ஆப்போனண்ட்டுக்கு ஈஸியாக லாபமாக போயிடும். ஸோ அந்த உட்கட்சி பூசல அதை அவங்க தான் அதை ஹேண்டில் பண்ணணும். பட் ஆனால் இது வந்து ஒரு சிறிய பின்னடைவு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். என்னோட பர்சனலாக நான் சொல்கிறது வந்து அது சிறிய பின்னடைவு தான்.
இது அண்ணாமலையர்கள் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தனித்து களம் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில்.
ஆமாம்.
ஸோ இவங்க எல்லாருமே பிஜேபியோட கூட்டணியில் இருந்தாங்க.
ம்.
இப்போ இருபத்தி ஆறு வரும்போது நம்ம ஏடிஎம்கேக்காக இவ்வளோ பேரை நம்ம வந்து பிஜேபி வந்து கொடுக்குற மாதிரி ஆகாதா? ஏன்னா அது ஒரு ஒரு ரொம்ப நாள் பிஜேபி கூடயே ட்ராவல் பண்ணாங்க. ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், தினகரனாக இருக்கட்டும், ரொம்ப நாள் பிஜேபியோடய இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ஏடிஎம்கே கூட போய் சேர்ந்ததுல இவங்கெல்லாம் வெளியில போகிறது பிஜேபிக்கு ஒரு பின்னடைவு இருக்காதா?
இல்லை, ஆக்சுவலாக அந்த அலையன்ஸ் அண்ணாமலை அவர்கள் கொண்டு வரும்போதே வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங் அலையன்ஸாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் டிஎம்கேவோட வரலாறு எடுத்து பார்க்குறீங்கன்னா அது ஜெயிச்சதுக்கான காரணம் வந்து கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அவங்க வந்து அந்த கூட்டணி தான். கருணாநிதி காலம் என்னைக்காவது ஒரு தடவையாவது நீங்கள் வந்து டிஎம்கே தனிச்சு நின்றுருக்காங்கன்னா நிற்காது. என்ன எந்த காரணத்தில் அவங்க நிற்க முடியாது. அது அப்போ என்னன்னா அந்த அலையன்ஸை வந்து அவங்க கரெக்டாக ஃபார்ம் பண்ணி அது ஸ்ட்ராங்காக இருக்கும்போது வந்து ஒரு பத்து பதினஞ்சு அலையன்ஸ் ஒரு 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 பேச்சு ஒரு பத்து பேர் எடுக்கிற பத்து கூட்டணிகள் வருதுன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க ஒரு ஒவ்வொருத்தர் பின்னாடி ஒரு சின்ன சின்ன ஒரு மக்கள் கூட்டம் இருக்குது. அப்போ அது வந்து உங்களுக்கு ஓட்டாக மாறும். அப்போ அந்த அலையன்ஸை கரெக்டாக ஃபார்ம் பண்ணுங்கிறதுக்காக தான் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு வந்து நமக்கு ஒரு ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த உட்கட்சி பூசலில் வந்து நம்ம தலையிட முடியாது. அது ஏன்னா இது வந்து உள்ளுக்குள்ளே ரொம்ப நாளாக நட ஏன்னா எடி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த பிரச்சனைகள் அப்போவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா அடுத்த தலைமை இப்போ நீங்கள் டிஎம்கே பொறுத்தளவுல கவலையே கிடையாது. ஏன்னா பேரன் பேத்தி அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் வரைக்கும் இவங்க ஃபைனலைஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இங்கே அந்த அந்த அடுத்த தலைமுறையை தலைமையை தேடும் போது வந்து ஒரு சிறிய சிக்கல்கள் இருக்கும்போது அதனால் நம்ம வரக்கூடிய இந்த பிரச்சனைகள் தான். அப்போ இது ஒற்று என்ன என்ன கேட்டால் ஒற்றுமையாக இருந்தால் தான் பலம், யூனிட்டி ஸ்ட்ரென்த். நீங்கள் வந்து பிரிஞ்சு இருக்க இருக்க வந்து ஆப்போனண்ட்டுக்கு அது லாபம் தான். அப்போ இவங்க வந்து இப்போ இவங்க வந்து செங்கோட்டையன் அவர்கள் நீக்கும் போது கூட அவர் என்ன சொல்ற கட்சிக்குள்ள பிரச்சனைகள்லாம் அவர் வந்து சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எல்லாரும் யூனிட்டி, எல்லாரும் ஒன்று ஒன்றா இருக்கணுங்கிறக்காக தான் சசிகலா அவர்கள், டிடி வித்யன் அவர்கள் எல்லாருமே வந்து ஏடிஎம்கே வந்து ஒற்றுமையாக வரணும்னு இவங்க ஒரு சைடு போராடுறாங்க. ஆனால் ஏடிஎம்கே உள்ள வந்து அவங்களோட தாட்ஸ் என்ன இருக்குன்னா இல்லை இவங்கெல்லாம் வந்து நம்பி துரோகம் பண்ணவங்கன்னு இவங்க ஒரு இது சொல்கிறாங்க. ஸோ அந்த உட்கட்சி பூசல் அது சரியாகி வந்து யூனிட்டியாக இருக்கும்போது என்ன சொல்கிறது, நமக்கு வந்து அந்த என்ன சொல்ற ஸ்ட்ரென்த் அதிகமாகுங்கிறதான் நம்ம சொல்கிறோம். பிரிஞ்சு நீ இந்த விஷயம் இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் பிரிஞ்சு கிடந்தா யாருக்கு லாபம்னா ஆப்போனண்ட்டுக்கு தான் லாபம். ஊர் ரெண்டு பட்ட ரெண்டு பட்ட கூத்தாடி கொண்டாட்டங்கிற மாதிரி அது ஆப்போனண்ட்டுக்கு எப்படியுமே அந்த ஒரு அது ஒரு ஏதோ ஒரு சாதகத்தை அதை ஏற்படுத்தி கொடுக்க அவங்களுக்கு. அது
இப்போ தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து செங்கோட்டையன் போய் தாவேக்கால சேர்ந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன சொல்றாருன்னா, இப்போ குறிப்பா ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிறது ஒரு பெரிய அவருக்கு ஒரு நெருடலாக இருந்திருக்கு, அதனாலதான் அவர் போய் தாவேக்கால சேர்ந்திருக்காரு அப்படின்னு அவர் குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ம் இல்லை, இதில் திருமாவளவன் வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் அவர் எதுக்கு எடுத்தால் நீங்கள் என்ன என்னதான் என்ன நீங்கள் கேட்டாலுமே வந்து நான் வந்து ஒரு குத்தரிமையாக தான் இருப்பேன், டிஎம்கே குத்தரிமையாக தான் இருப்பேன்னு சொல்லக்கூடிய ஆள் அவர். வந்து என்ன சொல்கிறேன், அவருக்கு நீங்கள் எந்த மக்களுக்காக நீங்கள் ஐம்பது வருடம் போராடுறேன்னு சொல்கிறீங்களோ அந்த மக்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் எதுவும் செஞ்சதே கிடையாது. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் வந்து நீங்கள் அவர் நான் சொல்கிறேன் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக போராடுறேன்னு சொல்கிறேன். அந்த மக்களுக்காக மத்திய அரசு ஒதுக்கி நிதியை இன்னை வரைக்கும் நீங்கள் செயல்படுத்தலை. செயல்படுத்துனீங்கன்னா அந்த அந்த ஃபண்டை நீங்கள் திருப்பி அனுப்பியிருக்கிறீங்க. அது ஒரு விஷயம். நீங்கள் அதுக்காக நீங்கள் என்னைக்காவது போராடுறீங்களா? அதுக்கு நீங்கள் போராட மாட்டீங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் சேர் கூட கொடுக்காம உங்களை கொடுமைப்படுத்துறாங்க, அதுக்காக போராடுறீங்களா? அதை பற்றி நீங்கள் வாய் பேச மாட்டீங்க. ஸோ எதுக்கு எடுத்தாலுமே வந்து நீங்கள் பிஜேபி மட்டுமே ஒரு காரணமாக வச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா பயங்கரம். நீங்கள் டிஎம்கே கார முட்டு கொடுக்கறத விட பெரிய அளவில் முட்டு கொடுக்குறது யாரும் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் தான். ஏன்னா உங்கள் கட்சியிலேருந்து எத்தனை பேர் வெளியே போனாங்க? நீங்கள் ஆதவர்ஜுனாங்கிறவர் எங்கேருந்து வந்தார்? அவர் டிஎம்கேலேருந்து நீங்கள் இங்கே வந்தார். நீங்கள் அப்போ நீங்கள் ஏன் சேர்த்துக்கிட்டீங்க? அப்போ இங்கேருந்து அவர் வெளியே போனார். அப்போ நீங்கள் அதை அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு காரணம் சொல்ல முடியுமா? அது உங்க தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் விடிஞ்சா அதுக்கும் பிஜேபி தான் காரணம், ஈவினிங் ஆனாலும் அதுக்கும் பிஜேபி தான், என்ன தொட்ட தொட்டதெல்லாமே பிஜேபி தான் காரணம். அவங்களுக்கு வந்து வேற அஜெண்டாவே கிடையாது. என்ன நீங்கள் சொன்னாலும் வந்து நாங்கள் கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டோம், நாங்கள் கடைசி வரைக்கும் கொத்தடிமையாக தான் இருப்போம், மக்களுக்கும் எந்த நன்மைகளையும் செய்ய மாட்டோங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறவர். அதனால அவர் சொல்றதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. அதை
சரி, இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து தாவேக்கால சேர்ந்ததுலேருந்து இப்போ வளர்ற கட்சி அப்படின்னு ஒரு அடையாளம். இப்போ எங்கேயாவது கட்சியிலேருந்து வந்தாங்கன்னா பிஜேபிக்கு பொதுவாக சேர்ந்துட்டு இருந்தாங்க, இல்லை பிஜேபியோட அலையன்ஸ் வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ அந்த இடத்த நவுது தவெக அந்த இடத்த தக்க வைக்கிறதோ, விஜய் அவர்கள் சொல்ற மாதிரி திமுகவும் தாவேக்காவுக்கும் தான் நேரடி போட்டி அப்படின்ற இடத்துக்கு சீக்கிரத்துல தவெக வந்துருமோ?
இல்லை, இது இது வளர்றத வளர வளரும் கட்சிகள். நீங்கள் வந்து பிஜேபி பொறுத்தவரை ஒரு விஷயம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே கொள்கை பிடிப்பு ஸ்ட்ராங்காக இல்லாமல் வந்து சர்வே பண்ணுறது கஷ்டம். நான் வந்து ஏதோ கடமைக்கோ பதவிக்கோ அது அந்த மாதிரிலாம் வந்து இங்கே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து இந்த டிஎம்கே ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா அது வந்து மோர் தென் ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்குது. நீங்கள் அது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ரூல் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய லெவலில் எனக்கு கிட்ட கிட்ட கொள்கைகளில் டிஃபரன்ஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் இங்கே நீங்கள் பிஜேபிக்கு ஒருத்தர் வரணும் அப்படின்னா அந்த கொள்கைகளில் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து உள்ளே வர முடியும். உண்மையாக சொல்ல போனால் அந்த ஹிந்துத்துவ கொள்கைகள் இருக்கும் இங்கே. நீங்கள் அதை வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு தெரியாது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து அவங்க மைண்ட் அளவு மனதளவில் அவங்க தயாராக இருக்கணும். ஆனால் அது வந்து எல்லாராலும் எல்லாராலையும் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு எல்லாராலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமானா உடனடியாக நடக்காது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த சேஞ்சஸ் வந்துகிட்டே இருக்குது. அதனால தான் மக்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. இப்போ இவர் வந்து நீங்கள் தேவைக்காக சூஸ் பண்ண காரணம் என்னென்னா, ஒரு அல்டர்னேட்டிவாக வந்து இவர் இவருடைய இவர் எதிரி ஃபார் எதிரி எதிரின்னு சொல்கிறது என்னன்னா, நீங்கள் வந்து இவர் சொல்கிற மாதிரியே பிஜேபிக்கு வராரு அப்படின்னு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். பிஜேபிக்கு வந்திருந்தால் அந்த அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் தான். அவர் மறுபடியும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை இவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், இல்லை அவர் வந்து இவங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த இதுக்கு கூட அவங்க அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா நீங்கள் இங்கே வர்றாரு, ஏன்னா இங்கே வர்றதுக்கு வந்து நீங்கள் இந்த வளர்ந்த கட்சி வளரும் கட்சிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. இங்கே வந்தால் அவர் எதிர்பார்த்துருக்குது. இங்கே வரும்போது இங்கே ஒரு ஏற்கனவே ஒரு அலையன்ஸ் இருக்குது. நீங்கள் அலையன்ஸ் இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இங்கே பிஜேபியாக கூட இருக்கலாம். ஆனால் இங்கே அலையன்ஸ் இருக்கும்போது அவர் உள்ள வந்து மறுபடியும் அது பிரச்சனையை தான் கொண்டு வரும்.
இல்லை, அலையன்ஸ்ல இருக்கும்போது பிரச்சனைனா இப்போ பிஜேபியில் நிர்மல் அவர்கள் இருந்தார், கட்சியை விட்டு விலகி அவர் ஏடிஎம்கேல தான் சேர்ந்தார். அப்போ பிஜேபியும் ஏடிஎம்கேவும் அலையன்ஸ்ல தான் இருந்தார்.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா,
அது அவர் விருப்பப்பட்டு வெளியில வராருன்றதானே எடுத்துட்டு போனாங்க.
இல்லை இப்போ இது வந்து இவரை நீக்கி இருக்கிறாங்கல்ல, உங்களுக்கு ரெண்டுக்கு ரெண்டு டிஃபரன்ஸ்னா அவங்களா வெளியே வராங்க வர இவங்க வந்து இவர் கட்சியை விட்டு நீக்கிறாங்க.
இல்லை, நீக்கினாங்கன்றது கட்சி மேல அதிருப்தியில வெளியில போறாங்கன்றது ஒரு காமன் பாயிண்டா வச்சுக்கலாம்.
ஏ ஓகே ஓகே அவர் வந்து கட்சி விட்டு வெளியே வந்துட்டாருன்னே வச்சுக்கிட்டாலுமே இப்போ இப்போ வந்து நேருக்கு நேரம் இவங்க மறுபடியும் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. நீங்கள் அவரோட தலைமை பண்பு, நீங்கள் நீங்கள் ஒரு லீடர் சொல்கிறீங்க, அவருக்கும் இப்போ இவரோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரெண்டு பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ரெண்டு பேரும் face to face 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 பண்ணுறது கஷ்டம் அப்படி கூட அவர் நினச்சிருந்துருக்கலாம்.
இல்லை, ஏடிஎம்கே பண்ணால் கரெக்டு, பிஜேபி பண்ணால் தப்புன்ற மாதிரி தானே வருது.
எப்படி
ஏடிஎம்கே நான் இருந்தாலும் பெரிய அண்ணன்ற மனப்பான்மை, நான் வந்து உன் ஆளை எடுத்துக்கலாம், அது கரெக்டு. ஆனால் எங்கள் கட்சியிலேருந்து யாராவது வந்தால் நீங்கள் உங்க பார்க்க கூட கூடாதுன்ற மாதிரி சொல்கிறது.
யார் யாரை சொல்கிறீங்க நீங்கள் இதில்?
நிர்மலில் எடுக்கும்போது அது அது ஏடிஎம்கே எடுத்துக்கலான்ற மாதிரி போயிடுது. இது செங்கோட்டையன் அவர்களோ இல்லை
இல்லை, நீங்கள் நிர் நிர்மல்குமார் சொல்கிறீங்க அப்படிதான். நிர்மல்குமார் இங்கே இருந்த ஒரு ஏடிஎம்கே போனார், மறுபடியும் ஏடிஎம்கேலேருந்து மறுபடியும் தவெக போயிட்டார்.
ஏடிஎம்கே தான் போயிட்டு அதுக்கப்புறம் தான் தவெக போனார்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஏடிஎம்கேலேருந்து அவர் பிஜேபிலேருந்து தா ஏடிஎம்கே போகும்போது அப்போ பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸில் தான் இருந்தது.
இல்லை, அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து நிர்மல்குமார் அவர்களையும் செங்கோட்டையன் அவர்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க. நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் இது இவர் அளவுக்கு அவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது அந்த டைமிங்கில். இப்பவும் கிடையாது, எப்பவுமே கிடையாது, எப்போ இப்போவே கிடையாது.
இல்லை, இப்பயும் கிடையாது தான். இல்லை இல்லை நான் தகுதியில் ரெண்டு பேரையும் நான் ஒன்றும் சேர்க்கல.
தகுதி நான் சொல்ல வரேன். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு well experience, more than fifty five years experience. என்ன கேட்டால் ரெண்டு பேரும் ஈக்குவல். ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், அதை விட இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் தான், ஒரு ஈக்குவல் லெவலில் உள்ளவங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுறதுக்கான என்ன சொல்றது, அது ஒரு ஒரு நெருடல்களை உண்டாக்கலாம். இல்லை அவர் நம்ம இங்கே போயிட்டோம்னா மறுபடியும் அவரை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் நிர்மல்குமார் அவர் அவர் நிர்மல்குமார் அவர்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய லெவல், ஏஜ் லெவலும் சரி, எந்த விதத்துலையும் எக்ஸ்பீரியன்ஸ் இவங்க அளவுக்கு கிடையாது. அந்த அளவுக்கு இவங்களோட ஃபேஸ் பண்ணணுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து இங்கே வந்திருந்தாருன்னு வைங்களேன், வந்து நான் சொல்கிறேன், அது ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் வராங்க நிறைய வாய்ப்பு. என்ன காரணத்துக்காக அங்கேருந்து வெளியே வராங்க? ஒன்று இவருக்கு அவ்வளோ பிடிக்கலையா, இல்லை அவருக்கு இவரை பிடிக்கலையாங்கிற ரெண்டாவது ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அது நம்ம நமக்கு அது தெரியாது. ஆனால் வெளியே வந்து இந்த கூட்டணியிலேயே மறுபடியும் சேர்ந்து மறுபடியும் அந்த ஒரு நெருடல்கள், கூட்டணிக்குள்ளேயே ஒரு நெருடல்கள் வரலாம் அப்படி கூட அவர் நினைச்சிருக்கலாம்ல.
ஓகே, இப்போ நீண்ட நாளாக ஏடிஎம்கே வந்து தவெகவோட கூட்டணி வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க வரும் அப்படின்றது.
ஆ
இப்போ இந்த சூழ்நிலையில இந்த கூட்டணி மறுபடியும் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா இல்லை?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து கரூர் ட்ராஜடிக்கு முன்னாடி, கரூர் ட்ராஜடி பின்னாடிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தாவேக்கோட கரூர் ட்ராஜடிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்லாம் வந்து யாருமே வந்து அதை கட்சி, ஏன்னா அது வந்து விசில் அடிச்ச குஞ்சுகள்ங்கிற மாதிரி சும்மா நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ட்ராஜடிக்கு அப்புறம் பார்க்குறீங்கன்னா இது செஞ்சது யாருங்கிறத வந்து இப்போ நீங்கள் சிபிஐ என்கொயரி நடக்குது, அது வந்து என்கொயரியில் தான் நமக்கு வெளியே வரும். ஆனால் அதுக்கப்புறம் அதோட சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அது வந்து அவங்களுக்கு ஒரு அனுதாபாலை உண்டாக்குன மாதிரி தான் இருக்குது. ஆனால் டிஎம்கே எதிர்பார்த்தது என்னன்னா, இதுக்கப்புறம் அந்த தேவைக்குங்கிற கட்சி வந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்க ட்ரை பண்ணா அப்படிதான் நமக்கு தோணுது. ஆனால் அது இவங்களுக்கு வந்து சாதகமாக அமைஞ்ச மாதிரி தான் இருக்குது. இப்போ அதுக்கப்புறம் அந்த அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் வந்து இவங்க என்ன சொல் வளர்ச்சியாக இருக்கட்டும், பல விஷயங்களை வந்து அந்த தொண்டர்களுக்கே வந்து ஒரு இது என்ன சொல்ற, நம்ம இதில் ஒரு நாற்பத்தொரு பேர் இறந்துட்டாங்க, அதோட என்ன கேட்டால் அது வளர்ச்சி அடையுதுங்கிறது அந்த இடங்கள்ல இவங்க எதிர்பார்த்ததுக்கு அப்போனாட்டா நல்லா வளர்ச்சி அடையுதுங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது அதை பார்க்கும்போது.
ஓகே சார், அந்த அந்த வளர்ச்சி அடையிறத அதிமுக கூட்டணிக்கு வருமானன்றதாக்க
இல்லை, கூட்டணிக்கு வருமானா இப்போ என்ன சொல்றது, இப்போ நீங்கள் தவேக்காவோட கொள்கைகள் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து நேரடியாக வந்து பிஜேபி எதிர்க்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் மத்திய அந்த பா பாசிச பாஜகலாம் அவர் நிறைய இடத்துல ஒரு பாசிசம் பாயாசம்ல நிறைய இடம் பேசிட்டு இருக்கிறாரு.
திமுகவும் பிஜேபியுமே கூட்டணி போயிருக்கும்போது.
இல்லை, அதான் சொல்கிறேன், இவர் இவர் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து டிஎம்கே சொல்கிறது வந்து மோர் தென் ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு விபி சிங் கவர்மெண்ட்லேருந்து அவங்க இல்லாத கவர்மெண்ட்டே கிடையாது. இது முதல் முறையாக கட்சி ஆரம்பிக்கும் போது அவங்க ஒரு கொள்கைகளை வந்து வெளிப்படுத்துறாங்க. வெளிப்படுத்தும் போது நாங்கள் வந்து த நேஷனல் லெவலில் வந்து யாரை எதிர் யார் எங்களுடைய எதிரியை வந்து ஸ்டேட் லெவலில் எங்களுடைய யார் எதிரியை டிஃபைன் பண்ணும்போது அந்த இடத்துல நேஷனல் லெவலில் அவங்க டிஃபைன் பண்ணும்போது பிஜேபி டிஃபைன் பண்ணுறாங்க. ஸோ அது கூட அவங்களால கூட்டணி வர முடியாது. எனக்கு தெரிஞ்ச அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா நீங்கள் அது எப்படி பார்த்தாலுமே வந்து தேவைக்கா வந்து செட் ஆகும்னா அது செட் ஆகாது. ஸோ இப்போ இப்போ தேவைக்கா ஏடிஎம்கே வாய்ப்பு இருக்கான்னா அதுக்கான ஏற்கனவே இங்கே ஒரு அலையன்ஸ் இருக்குது. ஸோ இந்த அலையன்ஸ் இருக்கும்போது இங்கே இந்த ஒரு இன்னொரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. ஸோ காங்கிரஸ் கூட அவங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ராகுல் காந்தியோட பேசியிருக்கிறாரு, அதோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த கொள்கை ரீதியாகவும் சரி, பிஜேபி அவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு அந்த அலையன்ஸ்க்குள்ள அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா அதே மாதிரி இங்கே ஒரு அலையன்ஸ் இருக்கும்போது, இங்கே இந்த அலையன்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அந்த ரெண்டு ஒரு அலையன்ஸான என்ன சொல்ல சேர்றதுக்கான வாய்ப்புகளுமே அதில் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது அதில்.
ஓகே சார், எங்களோடு வந்து பல தகவல் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.